ஏன்டா அந்த ஆள் உன்னை இறக்கி விட்டு போறாரு?
ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, லிஃப்ட் கேட்டேன். பாதி தூரம் போயிட்டு இருக்கும்போது என்ன குடியிருப்புன்னு கேட்டாரு, சொன்னேன். இப்போ என்னன்னு தெரியல, இறக்கி விட்டு போயிட்டாரு.
எந்த குடியிருப்புன்னு கேட்டு இறக்கி விட்டு போறாரு?
புகைப்பிடித்தால் புற்றுநோய் உருவாகும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
படம் எப்படா இருந்துச்சு?
அதை ஏன் கேட்குறேன், பார்க்கவே முடியல.
ஆ, பார்க்கவே முடியலையா?
ம்.
இப்போ 1000 கோடிக்கு ஊ ஊ தானே?
நீங்கள் தான் ஒரு சின்ன பையனை இறக்கி விட்டு போயிருக்கீங்க.
ஆமா. ஏய் தம்பி, ஏன்டா அந்த ஆள் உன்னை இறக்கி விட்டு போறாரு?
ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, லிஃப்ட் கேட்டேன். பாதி தூரம் போயிட்டு இருக்கும்போது என்ன குடியிருப்புன்னு கேட்டாரு, சொன்னேன். இப்போ என்னன்னு தெரியல, இறக்கி விட்டு போயிட்டாரு.
எந்த குடியிருப்புன்னு கேட்டு இறக்கி விட்டு போறாரு?
ஸ்கூலுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, நான் இப்போ எப்படி போகிறேன்னு தெரியல.
மணி என்ன ஆகுது பாரு, செல் எடுத்து பாரு.
மணி 9 மேலே ஆச்சு.
சரி, வண்டி எடுத்துட்டு போயிட்டு அவனை ஸ்கூல்ல இறக்கி விட்டு வந்துரு.
ம். ஏறா ஏறா.
ஸ்கூல்ல விட்டியா?
ஆ, விட்டேன் விட்டேன் விட்டேன்.
எதுவும் சொன்னாங்களா?
இல்லை இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான், பழைய ஆள் தான்.
யாரா இருந்தாலும்?
வேறு தெரியாதான், நம்ம ஊர் பக்கத்து குடியிருப்பு தான்.
பக்கத்து குடியிருப்பா? என்ன வேலை பார்க்குறாரு இருந்தாலும்?
இங்கே தான் கிளர்க்காக இருக்காப்புல.
அப்படியா?
ம். ஆள் கொஞ்சம் அந்த மாதிரி.
ஆஹா, ஏதாச்சும் பண்ணணுமே.
என்ன பண்ணுறது?
காத்தடிக்க விட்ருவோம், பஞ்சர் பண்ணி விட்ருவோம்.
அதுக்கும் மேலே ஏதாச்சும் பண்ணணும்.
மேலே
இன்னமும் இப்படி இருக்காங்க. அதோட வீக்னஸ் என்னதுன்னு தெரியுமா?
வீக்னஸ்லாம் அதெல்லாம் தெரியாது, ஆனால் கொஞ்சம் பக்தி, சாமி அம்மா.
பக்தி. அப்போ ஒரு வழி இருக்கு. சரி, ரைட், அந்த ஆளுக்கு லைட்டாக ஒரு விளையாட்டு காட்டுவோம், பேய் விளையாட்டு.
ம். எதுக்கு தேவையில்லாமல் போட்டுட்டு அந்த ஆளே கொஞ்சம் கோளாறான ஆள்.
கோளாரா?
ஆமாம்.
கோளாரா தான் தெரிய வைக்கணும். எத்தனை மணிக்கு வேலை பிடிச்சிட்டு வருவாரு?
நைட்டு 9 9:30 மணி போல் அந்த முக்கத்துலாம் வண்டி நிற்கும்.
சரி, நான் சொல்கிற மாதிரி மட்டும் செஞ்சிரு.
ம்.
இந்த இடத்துல வச்சு ஆளுக்கு மரண பயத்தை காட்டி விடுவோம்.
என்ன உண்மையாக சொல்றியா?
ஆ, உண்மையாக அதை பண்ணிடுவோம். ஏ, அந்த மூலையில் ஒன்று வை, அதுக்கு நேராக அந்த மூலையில் ஒன்று வை. ஒரு 10-15 அடி தள்ளி இன்னொன்று வச்சிரு.
Bluetooth mode.
அது கனெக்ட் ஆகுதுன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன்.
Connected.
Connect ஆகுது.
பெட்ரோல் போட்டனே, காற்று கம்மியாக இருக்குது, பெட்ரோல் இல்லாமல் தெரியுதே. அத்தா மாரியாத்தா, என்னை வீட்டில் கொண்டு சேர்த்துரு. யார் மூஞ்சில் முழிச்சோம்னு தெரியலையே. இன்னைக்குன்னு பார்த்து மோகினி பேயெல்லாம் பிசாசெல்லாம் கத்துது. தூரத்தில் வண்டி தெரியுற மாதிரி இருக்குது. அவங்க கையில் வாயில விழுந்தாலும் வீடு போய் சேர்ந்துடணும்.
கிளம்பி விட்டுறோம்.
சித்தப்பு என்ன சித்தப்பு, நேற்று டோர்னமெண்ட் இவ்வளோ கேவலமாக தோத்தோம்.
அதான் 3 ரன்ல வந்துடுவாங்கம்மா.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ரொம்ப கேவலமாக இருக்கு.
நீங்கள் யாரும் இருக்கிறீங்களா?
யாரு
தம்பி, எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணுறீங்களா?
அவர்
சொல்லுங்க ஐயா.
நான் வண்டி ரொம்ப நேரமாக அடிக்கிறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
வண்டி ஆஃப் ஆயிடுச்சா? ஐயோ.
தம்பி, நீங்கள் என்ன இந்த இடத்துல உட்காந்துருக்கிறீங்க? இந்த இடத்துல பேய் நடமாட்ட மாதிரிக்கு தெரியுது.
பேய் நட மாட்டோமா?
பேய் நடமாட்டோமா?
என்னைய கொண்டாந்து வீட்டில் விட்டுருங்க, உங்களுக்கு புண்ணியமாக போயிடும்.
இப்போ என்ன உங்களை கொண்டு போய் வீட்டில் விடணும், அவ்வளோதானே. பயப்படாதீங்க ஐயா, நாங்கள் கொண்டு வந்து விட்டுறோம்.
இது நாள் வரைக்கும் எனக்கு இப்படி நடந்ததே இல்லை, இதாயா ஃபஸ்ட்டு தடவை.
ஐயா கொண்டு போய் வீட்டில் விட்டு வாடா.
சும்மா அவர் யாருன்னு தெரியாமல் நான் எப்படி விட முடியும்? அவர் என்ன ஜாதி என்ன குலம் ஒன்றுமே தெரியாமல் நான் எப்படி விடுவேன் வண்டியில் ஏற்ற முடியும்?
கொஞ்சம் தயவு பண்ணுங்க தம்பி, எனக்கு ஒரு மாதிரியாக பயமாக இருக்குது.
எப்பா என்ன ஜாதின்னு தெரியாமல் நான் எப்படி என் வண்டியில் ஏற்ற முடியும்? அவர் எந்த குடியிருப்புன்னு வச்சுக்கல.
ஐயோ, அவங்க சாதி இதுன்னு பேசுகிறாங்க, நம்மளை இங்கேயே விட்டுட்டு போனாலும் போயிடுவாங்களோ.
மனுஷன் மாதிரி பேசுடா. ஒரு ஆள் உதவின்னு வந்து கேட்டு நிக்கல, ஜாதி மயிருன்னு. ஆளை கூட்டிட்டு போடா முதல்ல, எந்திரா.
சரி, எந்த ஜாதியெல்லாம் சொல்ல வேணாம், எந்த குடியிருப்பு நீங்கள்?
தம்பி, சாதி இது எல்லாம் பேசாதியா, குடியிருப்பு இருப்புன்னு பேசாதியா, நம்மளாம் என்றைக்கும் ஒன்று தான். அந்த மாதிரிக்கெல்லாம் பார்க்குற ஆள் கிடையாதுயா.
சரி சரி, ஓகே ஓகே.
ஐயா அப்போ உங்க வண்டியை போட்டு புரியல.
அது கிடந்தா கிடக்கட்டும், தொலைஞ்சா தொலையட்டும், என்னைய கொண்டாந்து வீட்டில் விட்டுருங்க ஐயா.
ஏன்டாடி நேற்று அடிச்சு அடிக்கி அந்த மனுஷன் தெளிஞ்சிருவாரா?
மனுஷனா இருந்தா கண்டிப்பா தெளிஞ்சிருவாங்க. இவரை எப்படின்னு தெரியல.
அண்ணா சரியா பயந்துட்டாரு,
ஏய் வெளியே தெரியாம பாத்துங்கடா, இது தெரிஞ்சா நமக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும்.
தெரிச்சு போயிட்டாரு.
பிசிறே தட்டாது.
ஆ பார்த்து இருந்துங்க.
ம், பண்ணது யார்? நம்மள
அதானே. ஏய் அங்க வர்றா வர்றா.
தப்பு அவர் தானே, அவரே தான்.
ஆமா.
நல்ல சேஞ்ச் இல்லை.
ஆமாம்.
நேற்று ஒரு ஆளை ஏற்ற மாட்டேன்னாப்ல, நீங்கள் ரெண்டு பேரும் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காப்ல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் வீக்னஸ் தெரிஞ்சு ஒரு அடி அடித்தா எல்லாம் மாறிடுவாங்க.